நிறைய ஆராதனை முடிச்சதுக்கப்புறம் மெசேஜுக்கு மட்டும் சில பேர் வருவாங்க. அப்படி இல்லாமல் பாடல் பாடுகிறது ஒரு தேவ பலன். அதுவும் வேதனையின் நடுவில், நெருக்கத்தின் நடுவில் பாடுகிற பாடல் இருக்கு பாருங்க, அந்த பாடலுக்குரிய பலன் ரொம்ப அதிகம். ஹல்லேலூயா. நீங்க ஜாலியா இருக்கும் போது இயேசு கூட வருவார் அப்படின்னு நீங்க பாடுறதை விட, எல்லாரும் உங்களை கைவிட்டுட்டு மொத்தமா உங்களை புறக்கணிச்சிட்டு, நீங்க நேசிச்சவங்கெல்லாம் உங்களை மறந்துட்டு உங்களை தன்னந்தனியா விடும்போது இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். ஃபாதர் அதை அழகா பாடி தானானா தந்தன தானானா. நீங்க இப்படி மட்டும் உங்களுக்கு துரோகம் பண்ணின உங்களை விட்டு எல்லாம் போயிட்டாங்க. நீங்க நேசிச்ச கணவர், நம்ம அன்பு கூர்ந்த பிள்ளைகள், எப்படி நீங்க எதை வச்சாலும் எப்படிப்பட்ட சூழ்நிலைமையிலும் நீங்க யோசிச்சு பாருங்க. பயங்கரமான போராட்டத்தின் நடுவுல நீங்க தானானா தந்தன தானானா அப்படின்னா பரலோகம் உங்களை கொண்டாடாதா? ஹல்லேலூயா, ஆமென். நம்ம எப்ப பாடுவோம் இயேசு கூட வருவார் தெரியுமா? இருட்டுல சுடுகாட்டை கிராஸ் பண்ணும்போது. ஹல்லேலூயா. இப்படியே பாடலை பயன்படுத்துறதுனால தான் பாடலுடைய வல்லமைகள் சில என்ன பண்ண மாட்டேங்குது. ஆனா பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில நெருக்கத்து நடுவுல சகித்து கொண்டு அவர்கள் உதடுகள் பாடலை பாடுது. என்ன வந்தாலும் எது நடந்தாலும் எனப்பாவை ஸ்தோத்தரிப்பே. பவுல் சீலா பாடினாங்க, சும்மா சொல்றேன். என்ன வந்தாலும் பாடலாமா? எது நடந்தாலும் எனப்பாவை ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம். அப்ப அடுத்த முறை ஒரு தேவை உங்களுக்கு முன்னாடி நிற்கும் போது நீங்க என்ன பாட்டு பாட போறீங்க? என்ன பாட்டு வேணாலும் பாடலாம், ஆனா விசுவாசத்தோட பாடுங்க. என்ன வந்தாலும் கடன்காரன் வந்து இப்பதான் திட்டிட்டு போறாரு வாசல்ல நின்னு, சும்மா சொல்றேன், அப்படியெல்லாம் நடக்காது இயேசு நாமத்துல. கடனே வாங்கக்கூடாது. ஆமென், ஹல்லேலூயா. அப்படி வந்து போன உடனே பக்கத்து வீட்டுக்காரங்களாம் என்ன பண்ணுவாங்க?
அப்பதான் அவங்க வீட்டு ஜன்னல் பக்கத்துல காது வந்து ஒட்டிரும் அவங்களுக்கு. ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டு அதை அடுத்த வீட்டுக்கு சொல்றதுக்கு. ஆனா சர்ச்சுக்கு வர யாரும் அப்படி இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆமென். ஆமாம், என்னை குறித்து நான் சாட்சி சொல்லியிருக்கிறேன். என் குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்ததுன்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ ஒரு தடவை நான் அப்படிதான் வீட்டில் அம்மா அப்பாவுக்கு கொஞ்சம் சலசலப்பு. அப்போ அவங்க ஏதோ சலசலப்பாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நான் கிராஸ் பண்ணும்போது பக்கத்து வீட்டில் இருக்க அங்கிள் வந்து அப்படின்னு கேட்டுட்டு இருந்தார். நான் அப்படி கிராஸ் பண்ணேன், அவர் ஜன்னல் வழியா அப்படி பார்த்தேன் அவர். அப்போ எனக்கு ரொம்ப சின்ன வயசு, எனக்கு எதுவும் கேட்க தெரியல. ஆனால் கோவம் வந்துருச்சு. அப்படியே அப்படியே இப்படி பார்த்தேன், உடனே அவர் போயிட்டார். இப்போ நம்ம வீட்டில் ஒரு பிரச்சனை தான், ஏதோ ஒரு சலசலப்பு தான் ஒரு வந்துருச்சு, போயிட்டார் நம்மளை திட்டிட்டு ஐயா போயிட்டார். இல்லை இப்போ அம்மா அம்மார் கூட அடிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்ட தெரியல எனக்கு எந்த அளவுக்கு உண்மைன்னு. ஒரு இல்லைன்னா அம்மா அம்மார் அடிச்சுட்டு கிச்சனுக்கு போயிட்டாங்க, அப்படியே தான் நம்ம வச்சுப்போம், வைஸ் வர்சா. அப்புறம் நான் ஆண் பெண்களுக்கே சப்போர்ட் பண்ணுறேன், அடுத்த முறை இந்த சிஸ்டர் வந்து பெண்கள் கூட்டத்துக்கு மட்டும் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிடாதீங்க. ஃபஸ்ட்டு நான் ஆண்களுக்கும் பேசுவேன். ஓகே, இப்போ ரெண்டு பக்கம் ஏதாவது ஒரு வந்துருச்சு. இப்போ பக்கத்தில் இருக்கவங்க கேட்டுட்டு இருக்காங்க. சண்டை முடிஞ்ச உடனே ஒரு சத்தம் கேட்குது, என்ன என்ன வந்தாலும். இப்போ அந்த அம்மா காது வச்சுட்டு இருந்துச்சுல்ல, அந்த காதுல யாரோ படான்னு அடிச்ச மாதிரி இருக்கும். இருக்குமா இருக்காதா? என் அப்பாவை ஸ்தோத்தரிப்பே. இப்ப சண்டைக்கா சோத்திரம்? ஆமா. ஏசப்பா கடனுக்கா சோத்திரம்? ஆமா, கடனுக்கு தான் ஏன் சோத்திரம். ஸ்தோத்திரம் இருக்குமா இருக்காதா? ஆனா நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுவோம் தெரியுமா? கிறிஸ்தவர்கள் புறஜாதிகளை போலவே. என்னது கேட்டா அவ கேட்டா, அதெல்லாம் இல்லை, கேட்டா கேட்டுட்டு போறா. அதே காதுகள் நான் கர்த்தரை உபத்திரவத்தின் நடுவில் துதிக்கிறதை கேட்கணும். ஹல்லேலூயா. பவுலும் சீலாவும் எப்படி பாடினாங்க தெரியுமா? அப்படி பாடினாங்களா? பவுல் சீலா பாடின சத்தம் சிறைச்சாலை மொத்தமும் கேட்டுச்சு. அங்கிருந்த எல்லார் காதுக்கும் கேட்டுச்சு. அப்ப எப்படி பாடியிருப்பாங்க? என்ன வந்தாலும், மைக் இல்லை, இப்ப மைக் இருக்கு, எது நடந்தாலும் என் அப்பாவை ஸ்தோத்தரிப்பே அப்படி பாடியிருப்பாங்க இல்ல? சத்தமா பாடியிருப்பாங்க. ஏசப்பா ஒன்று குறைய 40 அடிக்கு சோத்துறோம், கால்கள் தொழுவ மரத்துல இருக்கு சோத்துறோம், நல்லது செஞ்சவனுக்கு கெட்டது கிடைச்சிச்சு சோத்துறோம். பாட பாட கர்த்தர் அஸ்திபாரங்களை அசைச்சார். அப்போ உங்க பாட்டுக்கு இருக்கிற பவரை பார்த்தீங்களா? உங்க பாடல் சத்துருவை ஹல்லேலூயா. உங்க பாட்டு சத்தம் அவனுக்கு வெக்கத்தை கொடுத்தணும். ஹல்லேலூயா. சிலுவையில் இயேசு தொங்கும் பொழுது ஜெயிச்சிட்டோம் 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 அவன் நினைச்சான். இல்ல இல்லையா? மாம்ச கண்கள்ல பார்த்தா தான் சிலுவையும் ரத்தமும் எலும்பும் உபத்திரவமும் வேர்வையும் உனக்கு தெரியும். ஆனா ஆவியின் கண்கள்ல பார்த்தா ஒரு பெரிய சந்தோஷத்தை நான் எனக்கு முன்னாடி வச்சிருக்கிறேன். சத்துருவே, உன் கண்ணுக்கு அது தெரியாது. எத்தனை பேரை இந்த மரணத்தினால் நான் ரட்சிப்புக்குள்ள கொண்டு வர போகிறேன்னு உனக்கு தெரியாது. எத்தனை ஜீவனை இந்த மரணத்தினால் காப்பாற்ற போறேன்னு உனக்கு தெரியாது. சத்துருவின் கண்களுக்கு தெரியாது, உங்க கண்களுக்கு தெரியும். எப்பொழுதும் ஆவிக்குரிய திருச்சபையில் இருக்கிறவர்களுக்கு நான் சொல்றது, ஆவிக்குரிய கண்கள், ஆவிக்குரிய சிந்தை, ஆவிக்குரிய கிரியைகள், இதை எதிர்பார்க்கணும். ஆமென். வந்த வந்த வண்ணமாவே இருக்கக்கூடாது. பவுலை கேட்டா பவுல் சொல்றாரு, இக்காலத்து பாடுகள் ஒப்பிடத்தக்கவைகள். அதுல ரெண்டு வார்த்தையை நீங்க மனசுல வச்சுக்கணும். இக்காலம் இனி. சொல்லுங்க என் கூட சேர்ந்து. இக்காலம்ன்றது பிரசன்ட், இப்ப உங்க கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற பாடுகள், இப்ப உங்க கண்களுக்கு முன்னாடி இருக்கிற வேதனை, இப்ப நீங்க கடந்து போய் கொண்டிருக்கிற சூழ்நிலைமைகள், நீங்க இப்ப பார்த்தா என்ன வாழ்க்கை இது அப்படின்னு தோணும். ஆனா கர்த்தர் சொல்றாரு, இக்காலத்தை அல்ல, இனி. ஆமென். ஒரு ஃபியூச்சரை கர்த்தர் உங்களுக்கு வச்சிருக்கிறார், ஒரு எதிர்காலத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார். அந்த எதிர்காலம் இப்பொழுது நீங்கள் கடந்து போகிற வேதனைக்கு ஒப்பிடத்தக்கவைகளே அல்ல. இந்த தராசுல கொண்டு வந்து அதை வைக்கவே முடியாது. எறும்பு பக்கத்துல ஒரு தராசை எறும்பு வச்சுட்டு பக்கத்து தராசுல யானையை வைக்க முடியுமா? வைக்க முடியுமா? முடியவே முடியாது. யானையை கொண்டு போய் தராசுல வைக்க வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பே இல்லை. அப்படிதான் வேதம் சொல்லுது. இக்காலத்து பாடு ஒரு எறும்பு மாதிரிப்பா, அது கூட அந்த யானை கர்த்தர் கொடுக்க போகிற மேன்மைய மகிமைய ஒப்பிடத்தக்கவைகளே அல்ல. அதை தராசு பக்கத்திலே கொண்டு வர முடியாது. You cannot compare. அதை கம்பேரே பண்ண முடியாது. அப்ப எப்ப பார்த்தாலும் நல்ல இந்த குட் ஃப்ரைடேக்கு வந்து இயேசு சகிச்சாரு இயேசு சகிச்சாருன்னு மட்டும் சொல்லாம நானும் சகிப்பேன் ஜெயிப்பேன். சொல்லுங்க என் கூட சேர்ந்த வார்த்தையை. யுத்தத்துல ரெண்டு விதமான யுத்தம் இருக்கு. வெளிப்படுத்தின விசேஷம் நம்ம வாசிக்கிறோம்ல, என்ன வாசிக்கிறோம்? அவருடைய ரத்தத்தினால நம்மை கர்த்தர் எப்படி மாற்றிருக்கிறார்? ராஜாக்களும், சொல்லுங்களேன், ராஜாக்களும் ரெண்டு விதமாக யுத்தம் பண்ணலாம். ஒன்று ராஜா மாதிரி யுத்தம் பண்ணலாம். எப்படி? யாராவது ஒரு பிரச்சனைன்னு வந்தால் அப்படியே வேட்டியை மடித்து கட்டி எட்ரா அருவாளன்னு சொல்லி போய் என்ன பண்ணலாம், சண்டையை போட்டு பெலிஸ்தியரை தூக்கு, அமலேக்கனை தூக்கு, ஒருத்தரை விடாத அப்படின்னு என்ன பண்ணலாம், யுத்தம் பண்ணி காலி பண்ணி ஜெயிக்கலாம். ஓகே. ஆனால் இப்போ ராஜாக்கள் மாதிரியே எப்போ யுத்தம் பண்ண முடியாது. எல்லா பிரச்சனையும் வாளை வைத்து கத்தியை வைத்து என்ன பண்ண முடியாது, இப்போ யுத்தம் பண்ண முடியாது. இதுக்கு தான் வேதத்தில் எரிகோ எரிகோன்னு ஒரு பிரச்சனை இருக்கு. இருந்துச்சா? இதை நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த எரிகோ பயங்கரமான மதில்கள் சூழ்ந்த ஒரு இடம். கத்தியெல்லாம் வச்சு இந்த கல்லை என்ன பண்ண முடியாது. இஸ்ரவேலரே உங்கள் வீட்டில் இருக்கிற பயங்கரமான அந்த இரும்பு கடப்பாறையை கொண்டு வந்தால் கூட என்ன பண்ண முடியாது, உங்களால் இந்த கல்லை அசைக்க முடியாது. அப்போ இப்போ எப்படி யுத்தம் பண்ணுறது ஆண்டவரே அப்படின்னா, இது ஆசாரியன் யுத்தம் பண்ணுவது போல. இப்போ ஆண்டவர் சொன்னாரு, இப்போ இந்த கத்தியெல்லாம் கொஞ்சம் ஓரவை, இப்போ இந்த யுத்த புருஷர்கள்லாம் கொஞ்சம் ஓரமாக வர சொல்லு. இப்போ எப்படி ஆண்டவரே யுத்தம் பண்ணுறது அப்படின்னா, இப்போ நீ ஆசாரியனை வச்சு பண்ணு. எப்படி ஆசாரியர் உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு சுத்தி வா சுத்தி வா சுத்தி வான்னு ஆண்டவர் சொல்றார். இப்போ இந்த சுத்தி வரும் பொழுது என்ன பிரச்சனை அப்படின்னா அமைதியாக வரணும். இப்போ இவங்க அமைதியாக சுற்றி வரும் பொழுது சுற்றி இருக்கிறவர்கள் அந்த மேலே அலங்கத்திலேருந்து பார்த்தவங்க எப்படி பார்த்துருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. பார்த்து என்ன சொல்லியிருப்பாங்க? என்ன சொல்லியிருப்பாங்க? இயேசுவை சிலுவையில் பார்த்து என்ன சொன்னாங்க? கேலி கிண்டல் பண்ணாங்க. பண்ணாங்களா இல்லையா? அதே மாதிரி தான் எரிகோவை உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு வருகிற ஆசாரியர்களை பார்த்து என்ன பண்ணியிருப்பாங்க? கிண்டல் தான் பண்ணியிருப்பாங்க. நீ இப்படி அமைதியா சுத்தி வந்தா உன்னால என்ன பண்ணிட முடியும்? இப்படியே சும்மா சும்மா சனிக்கிழமானா ஞாயிற்றுக்கிழமானா பைபிள் எடுத்துக்கொண்டு இப்படி வச்சுக்கொண்டு சர்ச்சுக்கு போயிட்டா உழைக்கணும்பா சொல்றாங்களா இல்லையா? ஆமா, அப்படிதானே சொல்றாங்க புறஜாதியார். நம்மள பைபிள் எடுத்துட்டு வந்தா என்ன சொல்றாங்க? இப்படியே சும்மா உட்காந்து ஜெபம் பண்ணிட்டா. அப்படிதான் எரிகோவை பார்க்கும் பொழுது அதை மேலிருந்து இப்படியே நீங்க அமைதியா சுத்தி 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 வந்தா எங்க எரிகோவை ஏதாவது பண்ண முடியுமா? இப்படியே அமைதியா சிலுவையில தொங்கிட்டா என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லை? ஆனா வசனம் சொல்லுகிறது, அவர்கள் சுற்றி வந்து ஏழாவது நாள்ல கர்த்தர் எவ்வளவு பெரிய ஜெயத்தை கொடுத்தார். இதுதான் ஒரு ஆசாரியனை கொண்டு கர்த்தர் செய்கிற யுத்தம். இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்லித்தரேன், நல்லா இந்த ரெண்டு வார்த்தை உங்க மனசுல வச்சுக்கோங்க. சில நேரம் எதிர்த்து ஜெயிக்கணும், சில நேரம் சகிச்சு ஜெயிக்கணும். ஹல்லேலூயா. உங்களுக்கு நான் சொல்றது விளங்குதா? யுத்தங்கள்ல வித்தியாசம் இருக்கு, பாடுகள்ல பிரச்சனைகளை வித்தியாசம் இருக்கு. எல்லா பிரச்சனையும் பேசி என்ன பண்ண முடியாது. சில பிரச்சனையெல்லாம் நம்ம பேசுனதுனால தான் பெருசாச்சே. நான் ஏன் தெரியுமா அந்த பக்கம் பார்த்து சொல்லுவேன்? எப்பவுமே இந்த பக்கம் தூங்குனாங்கன்னா அந்த பக்கம் பார்ப்பேன், தூங்காதீங்க அப்படின்னு சொல்லுவேன். இப்போ நான் அந்த பக்கம் ஏன் பார்த்து சொன்னேன்னா, பேசி பிரச்சனையை பெருசாக்குறது.
ஆமென். ஆமா, சும்மா அவர் இருந்துட்டா போதும், ஒரு சத்தம் வரும் நொட்டுன்னு. என்னது? தண்ணி கேட்டாரு ஐயா, டயர்டா இருக்குன்னு தொங்குன்னு ஒரு சத்தம் வரும். ஏன் அப்படி வைக்கிற? நான் எங்க அப்படி வச்சேன், நல்லா தானே வச்சேன், என்னையே சொல்லுங்க. ஆரம்பிச்சதான் போதும், வாய் நிறுத்தாது. சில பிரச்சனைகள் சில குடும்பங்களுக்குள்ள வந்தது எதுக்காக யோசிச்சு பாருங்க. எப்பவுமே நான் அதான் சொல்லுவேன், எப்போ பார்த்தாலும் நம்ம தாவீது, நம்ம மாமியார் கோலியாத்து. எப்போ பார்த்தாலும் நம்ம தாவீது, நம்முடைய முதலாளி சவுலு. இப்படிதான் நம்ம கற்பனை உலகத்திலே வாழ்றோம். எப்போ பார்த்தாலும் நம்ம யோசேப்பு, இப்படியே நல்ல கேரக்டரோடெல்லாம் நம்மளை சேர்த்துக்கிறது, நம்ம எதிரியா இருக்கிறவங்கள வில்லன் கேரக்டரோட சேர்த்து விட்டுறது. அப்போ நம்ம ஆண்டவரே நான் என்னப்பா பண்ணேன், சவுல் தான்ப்பா, கோலியாத் தான்ப்பா அப்படின்னு சொல்லிக்கிறது. ஆனால் ஆண்டவர் சொல்லுவார், அம்மா இந்த குடும்பத்துக்கு சவுலே நீ தான், உன்னை கட்டிட்டு வந்ததுலேருந்தா இம்புட்டு பாடு தெரியல. அப்ப நம்ம என்ன நினைச்சுப்போம்னா, நம்ம தான் தாவீது, நம்ம தான் தாவீது. இதனால தான் எப்பவுமே ஜெபிக்கும் பொழுது நமக்கு என்ன தெரியுதோ எல்லாத்தையும் ஜெபிக்கிறது இல்லை. ஜெபிச்சு ஜெப தியானம், அது என்னுடைய மாமியார் எனக்கு கற்றுக் கொடுத்தது. ஜெப தியானம். ஜெபம் என்பது எனக்கு தெரிந்த எல்லாவற்றையும், ஆண்டவரே நான் தாவீதை போல துன்புறுத்தப்படுகிறேன், துரத்தப்படுகிறேன், வேட்டையாடப்படுகிறேன், விரட்டப்படுகிறேன், இரவில் தூக்கமில்லை, தாவீதை போல், தாவீதை பாடுறாரு இல்ல, இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னே சொல்லிட்டு இருப்போம். கொஞ்ச நேரம் கொஞ்சம் சொல்லி முடிச்சிருங்க, நான் என்ன பண்றது, நம்ம அப்படிதான் போய் தேவ சமூகத்தில் எல்லாவற்றையும் சொல்லி, ஆண்டவர் வேற சொல்லிட்டார் வசனத்துல, எல்லாவற்றையும் தெரியப்படுத்துங்க. அதனால நீங்க எல்லாவற்றையும் தைரியமா ஆண்டவர்கிட்ட போய் என்ன பண்ணலாம், தெரியப்படுத்தலாம். ஆனா தெரியப்படுத்திட்டு ஆண்டவர் வந்து இங்க பாருமா அப்படின்றதுக்குள்ள சரி வருகிறேன் ஆண்டவரே இன்னாத்துமாவே அப்படின்னு சொல்லிட்டு ரிவர்ஸ் கியரை போட்டு ஜபிச்சுட்டு தியானிக்கணும். அந்த இடத்துல உட்கார்ந்து, ஆண்டவரே இப்படியெல்லாம் போகுது, இதுல எனக்கு என்ன? எப்பவுமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நான் கிறிஸ்தவர்கள்னு சொல்ல மாட்டேன், ஆவிக்குரியவர்கள்னு சொல்றேன். ஆவிக்குரியவர்கள் சந்திக்கிற எந்த போராட்டமும் ஒரு நோக்கம் இல்லாமல் இருக்காது. There is for Christians, for the spiritual people, problems வருது அப்படின்னாலே பர்பஸ் இல்லாமல் வராது. ஹல்லேலூயா. உங்களுக்கு நான் சொல்றது விளங்குதா? நீங்க எந்த பிரச்சனையை சந்திச்சாலும், எப்படிப்பட்ட உபத்திரவத்தின் குகைக்குள்ள நீங்க போயிருந்தாலும், எப்படிப்பட்ட மரண இருளில் நீங்க நடந்தாலும், எப்படிப்பட்ட பள்ளத்தாக்குகளுக்குள்ள நீங்க நடந்து கொண்டிருந்தாலும், ஒரு விஷயத்தை உங்க மனசுல வச்சுக்கணும், ஒரு நோக்கம் இதற்கு இருக்கு. எதுவுமே என் வாழ்க்கையில தற்செயலா நடக்காது. எத்தனை பேர் ஆமென்னு சொல்லுவேன்?
ஒரு ஆவிக்குரியவர்கள் வாழ்க்கையில தற்செயலா எதுவுமே நடக்காது. சும்மா நான் கதிர் பொறுக்க போகிறேன் அப்படின்னு போன ரூத்துக்கு வசனம் சொல்லுகிறது, அது தற்செயலாய் அது போவாசின் களமாய் இருந்தது. ஆனா நான் சொல்றேன், அது தற்செயலாவா நடந்துச்சு? It's not an accident, it's incident. அது ஏதோ தற்செயலா நடந்தது அல்ல. தேவ திட்டத்தின்படி கர்த்தர் அவளை போவாசின் களத்துக்கு போக வச்சார். கர்த்தருடைய திட்டம் அவள் மேல் இருந்தது. ஏன் சொல்லுங்க? அவளுக்கு பெருசா இஸ்ரவேலின் தேவனை தெரியாது, ஆனா தன் கண் முன்னிருந்த மாமிக்கு கீழ்ப்படிய தெரியும். ஹல்லேலூயா. சுயநலம் இல்லாமல் மற்றவர்களை நேசிக்க தெரியும். இந்த மோவாபுல ஒருத்தன் கூட இங்க வந்து சேரக்கூடாதுன்னு கர்த்தர் சொன்ன அந்த வார்த்தையே இந்த ஒரு ஸ்திரீயின் உத்தம குணம் மாற்றினது. ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென்னு சொல்வீங்க? அன்பு செய்கிற ஒரு விஷயம் பயங்கரமானது. அன்புதான் இயேசுவை சிலுவையில் ஆணிகள் அல்ல, அன்பு தொங்க வச்சுச்சு. ஆமென். நீங்க பாராட்டுகிற அன்பு கர்த்தரை அசைக்கும். நீங்க சகிக்கிற அந்த சகிப்பு கர்த்தரை அசைக்கும். என் கூட சேர்ந்து நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. 2 கொரிந்தியரின் புத்தகம் 4ஆம் அதிகாரம். இந்த அதிகாரம் நீங்க வீட்டில் நேரம் கிடைத்தா வாசித்து தியானிக்க வேண்டிய ஒரு அதிகாரம். எப்பவுமே பிரசங்கிக்கும் போது நான் சொல்லுவேன், ஒரு பிரசங்கத்தை கேட்டால் அந்த பிரசங்கத்தை கேட்டு எழுதி வைத்தாலோ இல்லை மனதில் வைத்தாலோ அதை வீட்டுக்கு கொண்டு போய் மறுபடியும் தியானிக்கணும். ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.